நோன்பு திறக்கக்கூடிய இந்த நேரம் அல்லாக விடத்திலே துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம் இன்னும் மிகச்சரியாக பத்து நிமிடங்கள் இருக்கிறது இந்த பத்து நிமிடத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துவா கேட்டு அவனுடைய பாவ மன்னிப்பை பெறுவதற்காக வேண்டி முயற்சி செய்ய வேண்டும் இப்பொழுது துவா கேட்கப்படும் ஐந்து நிமிடத்திற்கு பிறகு நோன்பினுடைய ஒழுக்கங்கள் சொல்லப்பட்டு இன்ஷா அல்லாஹ் நோன்பிற்கான வேண்டி உள்ள துவா ஓதப்படும் அதற்கு பிறகு தளபதி அவர்களோடு நாமும் நோன்பு திறக்கின்றோம் இன்சா الحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى ال محمد وبارك وسلم عليه اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين لا اله الا الله العليم الكريم سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين آمين نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك آمين والغنيمة من كل بر والسلامة من كل إثم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا أديت ولا مريضا إلا شفيتا ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا رحم الراحمين يا أكرم الأكرمين يا أدافع البلاء يا ذا الجلال والإكرام بيرن بمبرم كرنا يا யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித் தருள் புரிவாயாக யா அல்லாஹ் இந்த நோன்பு திறக்கின்ற புனிதமான வேளையிலே நீ துவாக்களை அங்கீகரிக்கின்றாய் ரஹ்மானே எங்களுடைய சிறிய பாவங்கள் பெரிய பாவங்கள் மறைமுகமாக செய்த பாவங்கள் பகிரங்கமாக செய்த பாவங்கள் கூட்டாக செய்த பாவங்கள் தெரிந்து செய்த பாவங்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னித்து அருள் புரிவாயாக இந்த பேரண்டத்தை காப்பவனே அல்லா உன்னிடத்திலேயே நாங்கள் ஆதரவு வைக்கின்றோம் எங்களுடைய நோன்பை நீ ஏற்றுக்கொள்வாயாக காலம் முழுவதும் பசித்திருந்து தனித்திருந்து வெளித்திருந்து உன்னை தொழுது வணங்கிய வணக்கங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லா இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் உன்னுடைய அருளால் நீ நிரப்பி அருள் புரிவாயாக ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் எதற்காக வேண்டி இந்த இஃப்தாரினுடைய நிகழ்வு நடைபெறுகின்றதோ அத்தனை நோக்கங்களையும் நீ நிறைவேற்றி அருள் புரிவாயாக ரப்பே ரஹ்மானே எங்களுடைய பெற்றோர் உற்றார் சுற்றத்தார் செய்த அனைத்து பாவங்களையும் நீ மன்னித்த அருள் புரிவாயாக யா அல்லாஹ் எங்களுடைய நோன்பிற்காக வேண்டி நாங்கள் என்னென்ன அமல்களை செய்திருக்கின்றோமோ அனைத்தையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக இதற்காக வேண்டி பாடுபட்டவர்களுடைய கூலியை நீ ஒப்புக்கொள்வாயாக யா அல்லா யா அல்லாஹ் இதோடு எங்களுடைய தளபதி அவர்கள் எங்களோடு நோன்பு திறக்கின்றார்கள் ரஹமானே ரப்பே நாயனே அந்த நாட்டங்கள் எல்லாம் நிறைவேறுவதற்கு கிருபி செய்வாயாக யா அல்லா இந்த நோன்பை உன் அளவிலே நீ அங்கீகரித்த அருள் புரிவாயாக எல்லா விதமான நலவுகளையும் எல்லா பரக்கத்துகளையும் எல்லா விதமான உன்னுடைய ரஹமத்தையும் அருளையும் எங்கள் மீது நீ இறக்கிய அருள் புரிவாயாக யா கஷ்டங்களிலிருந்து எமக்கு நிம்மதி தருவாயாக யா எல்லோரும் ஒரு நாள் இந்த உலகிலிருந்து நாங்கள் செல்ல வேண்டியது நாளை உன்னளவிலே நாங்கள் வந்து சேர வேண்டும் ரஹ்மானே அந்த நேரத்திலே எங்களுடைய குற்றங்களை எல்லாம் மறைத்து விடுவாயாக எங்களுடைய குற்றங்களை மன்னித்து விடுவாயாக எல்லோருக்கும் சொர்க்கத்தை வழங்கியருள் புரிவாயாக இம்மையிலும் மறுமையிலும் தெளிவான ரஹமத்தான சிறந்த நல் வாழ்க்கையை எங்கள் எல்லோருக்கும் தந்தருள் புரிவாயாக ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன்னார் صلى الله على خير خلقه محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين பைக் ஆன் பண்ணுங்க செக் எல்லாரும் அப்படியே உட்காருங்க தயவு செஞ்சு வெறும் இன்னும் மூணு நிமிஷம் தான் இருக்கு அப்படியே உட்காருங்க தயவு செஞ்சு ப்ளீஸ் நம்ம மேல கண்ணிய போட்டு அதனால நம்ம கண்ணியத்தை நம்ம காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கு தயவு செஞ்சு உட்காருங்க நோம்பு துறக்கிற நீயத்தை சொல்லுவாங்க பாய்க்க கொஞ்சம் கவனிங்க நோம்பு தொடக்க நியத்தை பாய் அதை சொல்லுவாங்க அதை திருப்பி சொல்லுங்க அதோட அதாபுகளை கேட்டுக்குங்க சரியான முறையில் கண்ணியாமலாம் நோம்ப தொடங்க முதல் அதில் ஆரம்பிக்கலாம் அலமது நோன்பினுடைய திறப்பு நிகழ்விற்கு இன்னும் இரண்டு நிமிடங்கள் இருக்கிறது தமிழக வெற்றிக் தலைவர் தளபதி விஜயண்ணன் அவர்களும் நம்மோடு நோன்பு வைத்திருக்கின்றார்கள் இந்த நோன்பை அவர்கள் வைத்திருக்கின்றீங்க நம்மோடு சேர்ந்து இப்பொழுது நோன்பு திறக்கின்றார்கள் என்றிரிக்க வேண்டி நீங்க கொஞ்சம் அமைதி அப்படியே அந்த இடத்துல உட்காருங்க நீங்க எவ்வளவு அமைதி காப்பீர்களோ அந்த அளவிற்கு அவர்களுடைய கையாலேயே நீங்கள் பரிசுகளை பெற்று கொண்டு செல்லலாம் அதனால நீங்க அமைதியாகவே அமர்ந்துருங்கள் அமைதியாக அமர்ந்துருங்கள் சொல்லலாம் முடிய <laughs> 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 Sulla kudiya dua Allahu Allahu La ilaha La ilaha Illa Allahu Illa Allahu Allah. Hayyul qayyum Al qayimu Al qayimu Ala kulli nafsin Ala kulli nafsin Bima kasabat Bima kasabat Kareem. لا إله لا إله إلا الله إلا الله محمد محمد رسول الله رسول الله اللهم اللهم صل على صل على محمد محمد وعلى وعلى آل آل محمد محمد وبارك وبارك وسلم وسلم عليه عليه اللهم, اللهم لك صمت وبك آمنت. و عليك நோற்றோம் நோற்றோம் உன்னுடைய அருளாலேயே உன்னுடைய நோன்பை திறக்கின்றோம் நோன்பை திறக்கின்றோம் எங்களுடைய நோன்பை எங்களுடைய நீ ஏற்றுக்கொள்வாயாக நரம்புகள் நனைந்து விட்டன தாகம் தீர்ந்து விட்டது அல்லாஹ் நாடினால் நம்முடைய நன்மையும் அவனிடத்தில் கிடைக்கும் ரஹீம் நோன்பு திறக்கலாம் Wakar pa Wakar. oh sar ya, pa, ya, pa. Ya, இருக்கக்கூடிய இடங்களில் நீங்க சாப்பிட்டு முடித்த அந்த துகள்களை கீழே போட்டு விட வேண்டாம் விரித்திருக்கக்கூடிய அந்த விரிப்பிலேயே வச்சிருங்க நீங்க சாப்பிட்டு முடிச்ச உடனேயே அந்த இடம் முழுவதுமாக சுத்தம் செய்யப்படும் தொழுகைக்காக வேண்டி அடுத்து சஃப்பில் நிற்க வேண்டும் அதற்கு பிறகு தொழுகை நடைபெறும் அதனால இதற்காக வேண்டி கொஞ்சம் நேரம் விடப்படும் நீங்கள் நிம்மதியாக கஞ்சி குடித்து முடித்து அதற்கு பிறகு எழுந்து அதை சுத்தம் செய்பவர்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள் இன்ஷா அல்லா அங்கங்கே மார்க் பண்ணியிருக்கும் நடுவில் ஒயிட் கலர் டேப்பு அதுதான் சஃப்டைய டைப் அதனால் உங்கள் இடத்துல அந்த மார்க்கை பார்த்து உங்கள் சஃப் அமைச்சிக்கிங்க தயவு செஞ்சு யாரும் எந்திரிக்க வேண்டாம் அவங்கவுங்க அவங்க இடத்துல அப்படியே உட்காருங்க நிதானமாக கஞ்சி குடிங்க நம்மளுக்கு முப்பத்தஞ்சு நாற்பது வரைக்கும் நேரம் இருக்குது அதனால் அவசரப்பட வேண்டாம் காலையிலேருந்து ரொம்ப பசியாக இருந்திருப்போம் அல்லா இந்த ரிசுக்கை எனக்கு தரணும்னு சொல்லி தான் நம்மளை உள்ளே சேர்த்துட்டான் எவ்வளோ பேர் வெளியே போயிட்டாங்க நம்ம உள்ளே இருக்கோம் என்னுடைய ரிசுக்கு இங்கே இருக்குது நான் உள்ளே வந்திருக்கேன் அதனால் அவசரப்பட வேண்டாம் யாரும் எந்திரிக்க வேண்டாம் அப்படியே உட்காருங்க தலைவர்கள் முதல் கொண்டு நிம்மதியாக கஞ்சி குடிப்போம் இன்ஷா அல்லாஹ் யாரும் எந்திரிக்க வேண்டாம் അഹ് ഹോ അക്ബർ അള്ളാഹു അക്ബർ അല്ലാ അക്ബർ അല്ലാ சொது அல்ல இலாஹா இல்ல எல்லாரும் இலாஹா இல்ல ப்ளீஸ் எல்லா பாங்குக்கு பதில் சொல்லுங்க பாங்குக்கு பதில் சொல்லுங்க شهد أن محمد رسول الله شهد أن محمد رسول الله حيا على السلام حي على الفلاح <سؤال> الله اكبر الله اكبر ، لا ، இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது